இன்னைக்கு சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூ ஜாடி இருக்கு இல்லையா, பூ ஜாடியில இருக்கனால நம்ம ரோஸ் நட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த பூ ஜாடிக்கு பதிலாக நம்ம இன்னைக்கு வந்து பானையில் வந்து ரோஸ் நட போகிறோம். மண் பானையில் நட்டால் இன்னும் நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா மண் பானையில் அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும் எனி டைமும். வந்து பானையில் வேஸ்ட் பானை இருக்கு இல்லையா, அந்த பானையில் நட போகிறோம். உங்கள் வீட்டில் ஏதாவது வேஸ்ட் பானை இருந்ததுன்னா அந்த பானையை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதுக்கு வந்து நல்லா கலர் பெயிண்ட்லாம் அடித்து நம்ம பானையில் நடலாம். இன்னைக்கு அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, எங்ககிட்ட மொத்தம் எத்தனை பானை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, எங்கள் வீட்டில் மொத்தம் 6 பானை இருக்குது. எங்கள் வீட்டில் மொத்தம் 6 பானை இருக்குது. இந்த 6 பானைக்குமே நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட் அடித்து நாங்கள் பானையை கட் பண்ணி அதில் வந்து நம்ம மணல் போட்டு ரோஸ் செடி நட போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பானைக்கெலாம் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பானைக்கு ஏன் பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானை பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம பானைக்கு அழகாக பெயிண்ட் பண்ணி டிசைன் ஏதாவது கொடுக்க முடிஞ்சால் டிசைன் கொடுத்து நம்ம வைக்கலாம். அப்படி இல்லை உங்களால் பெயிண்ட்லாம் பண்ண முடியல அப்படின்னா வெறும் பானையை கட் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். பானைக்கு வந்து பெயிண்ட் பண்ணி எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பானையை வந்து நம்ம மிஷின் மூலயமா நம்ம ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அந்த அளவுக்கு மீட்டு மீதி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம மிஷின் மூலயமா நம்ம கட் பண்ணிக்கலாம். பானையை மிஷின் மூலயமா நம்ம தேவையான அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து இப்போ இதை கட் பண்ணிக்கிட்டோம் இல்லையா, அந்த இடத்துல பேக் சைடில் வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட போகிறோம். ஏன்னா தண்ணி வந்து தேங்கி நிற்காத அளவுக்கு நம்ம சின்னதாக ஒரு கட் பண்ண போகிறோம் அந்த இடத்துல. நம்ம வந்து செடி நடுறதுக்கு தேவையான பானை எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து மண் கலவை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த கட் பண்ணி வச்ச பானையில் செடி நட்டுக்கலாம். வேணால் பானை கட் பண்ணக்குள்ளே கரெக்டாக பார்த்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு கட் பண்ணிக்கங்க. ஏன் அந்த ஹோல்ஸ் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாக தேங்கி நின்று செடி அழுவி போயிடும். அதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போடுறோம். போட்டால் தண்ணி கீழே இறங்கும், அதுக்காக தான். மாட்டு எரு இருக்கு இல்லையா, அது வந்து மாட்டு எரு. இது வந்து தேங்காய் நார், தேங்காய் பஞ்சு இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் நார், செம்மண் கலவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். செம்மண் வந்து செடியோட ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்காக செம்மண் கொஞ்சமாக இருக்குது. நம்ம தேவையான அளவுக்கு மணலாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்துக்கலாம்.
ஏற்கனவே இந்த வந்து செடி நடுறதை பற்றி எந்த மணல்லாம் சேர்ந்து செடி நடணும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம் நம்ம சேனலில் வீடியோ. அப்படி இருந்தும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எப்படிக்கா பானையெல்லாம் கட் பண்ணி மணல்லாம் கலந்து செடி நட்டிங்க அப்படின்னு சொல்லி திருப்பி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் திருப்பி இந்த வீடியோ. இப்போ வந்து நம்ம மண் கலவை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்தாச்சு. கலந்துக்கிட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து பானையில் வந்து மண் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மணல் போட்டோம் இல்லையா, போட்ட மணலை நடுவில் மட்டும் நம்ம சும்மா பள்ளம் பறிக்கிற மாதிரி சுற்றி அப்படியே பள்ளம் பறிச்சிக்கலாம். இதில் வந்து வெறும் செம்மண் மட்டும் கலவை கலந்துருக்காங்க பார்த்தீங்களா. இது கூட நம்ம கலந்த மண் கலவை எல்லாத்தையும் கலந்தாதான் மணல் வந்து கொஞ்சம் நல்லா இறுக்கி பிடிச்சி செடி சீக்கிரம் வளரும். இந்த வந்து கலக்கக்குள்ளே லைட்டாக அந்த மண் கலவையை உடச்சி விட்டு கலந்துக்கலாம். இப்போ மணல் எல்லாத்தையும் அப்படியே சுற்றி மூடிக்கலாம். இது வந்து இதனுடைய இந்த இருக்க இந்த பாட்டம் இருக்கு இல்லையா, இது வரைக்குமே மணல் போட்டாதான் அந்த இதனுடைய இந்த வேர் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் மணல் போட்டாதான் அது வந்து அடியிலேருந்து இந்த ஈரப்பதம் கொடுத்து இது வரும். ஏன்னா இது வந்து செடியில் வந்து ஜாயிண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஜாயிண்ட் ஃபுல்லாகவே மணல் படுற மாதிரி நம்ம இது வந்து அவ்வளோதாங்க. மண் கலவையெல்லாம் கலந்து இந்த பாட்டம் வரைக்கும் நட்டாச்சு. மணலை கொஞ்சம் லைட்டாக செடி கண்ணை மட்டும் அழுத்தி விட்டுக்கலாம். இது வந்து என்ன ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரோஸ் கலர் தான், ஒரு மாதிரி ஆரஞ்சு ரோஸ் கலர். அந்த கலரு ஒரு செடி மட்டும்தான் இருக்கு, ஒரு பூ தான் இருக்குது இதில். இந்த மாதிரி தான் மற்ற செடி எல்லாத்தையும் நம்ம நட போகிறோம். இது வந்து இந்த ரோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கலந்த ரோஸு. அவன் வந்து இருக்கிற வாங்கிட்டு வந்த ரோஸ் எல்லா செடியும் நட்டாச்சு. இதில் வந்து ஒரு சாமந்தி செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். நான் வந்து எல்லோ சாமந்தி பார்த்தேன், ஆனால் எல்லோ சாமந்தி கிடைக்கல. இதில் வந்து நம்ம இந்த சாமந்தி செடி மட்டும்தான் அங்கே கிடைச்சிது, அதனால் இந்த சாமந்தி மட்டும் வாங்கிக்கிட்டோம். இந்த சாமந்தி செடியிலே லைட்டாக இங்கே பாருங்கள் தனியாக வந்து முளைப்பு வருது. அதனால இந்த சாமந்தி செடி வீட்டுக்கு சாமிக்காக வாங்கிட்டு வந்தது. இந்த சாமந்தி செடியும் நட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இப்போ இந்த சாமந்தி செடியும் நட்டாச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த செடி எல்லாத்தையுமே நம்ம நட்டாச்சு. வாங்கிட்டு வந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். செடி மணலை வந்து கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து நடக்குள்ளே அழுத்தம் கொடுத்துருங்க. மணல் கலவை ஃபுல்லாக அமுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். அந்த செடி எல்லாத்தையும் நட்டு நம்ம எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. இதை எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம எந்தெந்த இடத்துல வேணுமோ அந்தந்த இடத்துல வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வாங்கிட்டு வந்த செடியில் பானை ஃபுல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சு காலத்தில் வந்து செடி வந்து அடிக்கடி தண்ணி ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? மண் பானையில் அடிக்கடி ஈரப்பதம் இழுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் மண் பானையை நம்ம கட் பண்ணி செடி நட்டு வச்சுருக்கோம். மாடி தோட்டத்தில் ரோஸ் செடி அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பானையில் வைக்கிறத விட இந்த ஒரு லைன் மட்டும்தான் நம்ம வந்து பானை கிடைக்கல அப்படின்றதுனால சாக்கில் வச்சுருந்தோம். ஒரு லைன் வந்து ஜாடியில் வச்சுருக்கோம். மீதி ஃபுல்லாகவே நம்ம பானையில் தான் வச்சுருக்கோம். பானையில் பார்க்க இன்னும் நல்லா அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொன்னேன், நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Okay, bye.